ஊறுகாய் போகிறதுக்கு மாங்காய் பலாப்பழம்லாம் பறித்து ஒருத்தவங்களுக்கு கொடுத்து அனுப்ப போகிறாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்து இந்த மாங்காய் பலாப்பழம் தேங்காய் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு இன்னொரு வீட்டுக்கு வாழ போயிட்டாங்க. இந்நேரம் தெரிஞ்சிருக்கும், வேறு யாரும் இல்லைங்க, எங்கள் நாத்தனாருக்கு தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். இந்த ஊறுகாய் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இந்த
நெல்லுக்குள்ளப்புறமா சாஞ்சிருக்கிற ஒரு கிளையிலே இரநூறு மாங்காவுக்கு மேலே காய்ச்சுதுங்க. நான் ஒரு ஐம்பது மாங்காய் தான் அரிஞ்சு ஊறுகாய் போட்டிருக்கிறேன். இன்னுமே நம்ம என்ன ஊறுகாய் போடணும். நல்லா முத்துன மாங்காயை செங்காக்காயாக பார்த்து அறுத்து எடுத்துட்டேங்க.
நோ
அப்போ தான் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். இந்த மாங்காவை பொறுத்தளவில் செங்காக்காயில் போடுற ஊறுகாய் தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு இன்றைக்கி வயக்காட்டில் வேலை இல்லையா, அதனால நான் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால மாங்காவை பறிச்சாச்சு. மாங்காய் மரத்தில் ஒசர நிறைய மாங்காய் இருக்குங்க.
மாச்சி
அதெல்லாம் ஏறி தான் பறிக்கணும். அப்படி இல்லைன்னா வாங்க போட்டு உலுக்கி தான் எடுத்தாகணும். உழுக்குனா கீழே வந்து அடிபட்டுரும், ஊறுகாய் நல்லா இருக்காது. அதனால கீழே இருக்கிற கிளையிலே ஒரு ஒரு மாங்காயை பார்த்து அடிபடாமல் பறிச்சு எடுத்தாச்சு.
சி
பலாக்காய் நல்லா முத்துன திரண்ட காயாக வெட்டி கொடுத்தமிச்சா அவங்க பழுக்க வச்சு சாப்பிட்டுப்பாங்கன்னு போய் வெட்ட போனாங்க. நேற்று ஆடு மேய்க்கும் போதெல்லாம் பார்த்தேன், எல்லா காயும் திரண்டு போய் தான் இருந்துச்சு. ஆனால் எதுவுமே பழுத்த வாசம் வரவே இல்லை. இப்போ போய் வெட்டுறேன், கொஞ்சமாக பழுத்த பகுதியில் அணில் குருவிலாம் ஓட்டை போட்டு குடஞ்சி வச்சிருக்கு.
ப.
பலாப்பழம் எடுத்துட்டு போனதுமே வெட்டி சாப்பிட்ற அளவுக்கு ரெடியாக பழுத்து போயிருக்கே, பரவாயில்ல நினச்சிக்கிட்டு பலாப்பழம் மாங்காய் எல்லாத்தையும் ஒரு சாக்கில் பேக் பண்ணி அனுப்பி விட்டாச்சுங்க. கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு தான் போகணும் மூட்டையை, வண்டி அங்கே தான் நிற்கும்.